கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் மாட்டுக்கு வந்து பாடம் எடுக்கிறத வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க மதுமிதா. தயவு செஞ்சு நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னா கௌதம் மாட்டுக்கும் வெளியில் வந்து போகிறாங்க. சரி, நமக்கு ஆக வேண்டிய வேலையே நிறையா இருக்குது, அதை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கௌதம் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிரண் மாட்டுக்கு உள்ளே வராங்க. கிரண் வந்து நான் இங்கே புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொன்னோன்னா உட்காருங்கிற மாதிரி மதுமிதா சொல்கிறப்ப கிரண் வந்து மதுமிதாவே பார்த்துட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து பல்ல கடிச்சிட்டு பாடம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எனக்கெலாம் நீங்கள் வந்து சொல்லித்தரதெல்லாம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கிளாஸ் ஓவரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. வெளியில் வந்தோடனே, டேய் நீ வந்து என் ஹஸ்பண்டு கம்பெனியில், சாரி என் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்க, பார்த்துக்க, வேலையை விட்டு ஈஸியாக வந்து தூக்கிட போகிறேன். இன்னொரு வாட்டி மதுமிதான்னு பேர் சொல்லி கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். நீ என்னை லவ் பண்ணுறது உண்மை தானே? சீ வாயை மூடு, தேவையில்லாம பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து நம்ம மதுமிதா வந்து திட்டுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. திட்டுறியா மதுமிதா, திட்டு திட்டு, இவனை வச்சு நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிஷேக்கு. என்னது மதுமிதாவை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மதுமிதா வந்து கேஷுவலாக வந்து கேபினில் வந்து உட்காந்துக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. கௌதம் கேபினில் கௌதம் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் சூப்பராக வந்து பாடம் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது உட்காந்து பேசலாமே, கால் வலிக்க போதுன்னு நான் மறந்துட்டேன் பாருங்களேன், நீங்கள் இவ்வளோ சூப்பராக வந்து கிளாஸ் எடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, எப்படிங்க போச்சு கிளாஸ்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கௌதம் சூப்பராக போச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, அதான் நான் எப்படி எடுத்தேன்னு தான் உங்களுக்கே தெரியுமே, நான் தான் பார்த்தனே, ரொம்ப அருமையாக சூப்பராக வந்து எடுத்தீங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம அப்பன்னு பார்த்து சந்தோஷம் வந்து வந்துடுறாங்க. சாரி சாரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஏய் இங்கே என்ன நடந்துச்சு, நீ எதுக்கு இப்போ சாரி சாரின்னு பேசுகிற? நீயும் சரி அபர்ணாவும் சரி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுறதுல உங்கள் ரெண்டு பேரையும் அடிச்சுக்க ஆளே இல்லைடா, ஏன்டா அப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்க? இல்லை நண்பா, எப்படி இருந்தாலும் என்னை வந்து கலாய்ப்ப, அதனால தான் வந்து நானே வந்து வரப்பே வந்து உன்னை கலாய்க்கிறேன். சிஸ்டர் இன்னைக்கு இவன் பண்ண அலப்பறை இருக்கே, அடேங்கப்பா எப்படியெல்லாம் தெரியுமா வந்து இப்போ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தானடா நேத்தியே சொன்னேன், இன்றைக்கி அதே இதை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நண்பா இதைத்தான் நேத்தியும் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, நமக்கு டைம் ஆகுது இல்லை, ஆமாங்க நமக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மதுமிதாவும் சொல்லிடுறாங்க. ஓ என்ன வெளியில் வந்து போக சொல்கிறீங்க, ஓகே ஓகே, இந்த அசிங்கம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர் கௌதம் இது மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சந்தோஷ் வந்து காமெடியாக சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு வெளில வந்து போகிறாங்க. நைட் ஆகிடுது. அப்போன்னு பார்த்து அபிஷேக் வந்து பேசுகிறாங்க கிரண்கிட்ட, வாங்க நம்ம வெளியில் உட்காந்து பேசலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து என்னென்னமோ சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கள் அண்ணியை லவ் பண்ணியிருக்கீங்கங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, உண்மை தானே அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து கேட்டோன்னே, ஐயோ இப்போ ஆமான்னு சொல்கிறதா இல்லை இல்லைன்னு சொல்கிறதா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க.
மதுமிதா தான் உங்களுக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் மதுமிதா சொன்னனால மட்டும்தான் உங்களை நாங்கள் இன்டர்வியூலேயே வந்து எடுத்தோம். இல்லையே மதுமிதா கேட்டப்போ வந்து கண்ணா அப்படின்னா திட்டினாலே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. நானும் மதுமிதாவும் ஒரு காலத்தில் வந்து லவ் பண்ணோம், என்ன பண்ணுறது, எங்களால் வந்து கல்யாணம் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கிரண் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. என்ன பிரச்சனையும் உன்னை வச்சு தான் வந்து எல்லா பிரச்சனையும் இனிமேட்டு தான் க்ரியேட் பண்ணணும், அதனால தான் மதுமிதா உனக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்கிற மாதிரி சொல்கிறேன். நீ அடுத்த வாட்டி வந்து உரிமையாக வந்து இன்னும் பேசுவ. இதை வந்து கௌதம் வந்து பார்த்தாருன்னா இதை வச்சு ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டையும் சச்சரவும் வந்து மூட்டி விடணும் தான் நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அபிஷேக் வந்து கேவலமாக வச்சுட்ருக்காங்க. உண்மையாக சொல்கிறீங்க, மதுமிதாவை எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்க, ஆனால் வெளியில் பார்த்தா இதெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து கிரண் வந்து கேட்கும்போது வெளியில் காட்டிக்கிற மாதிரியா வந்து பேசுவாங்க. நீங்கள் தான் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற காதலை வந்து வெளியில் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு அந்த இடத்துல கிரண் வந்து சொல்கிறப்ப அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்கும், ஏன் நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல கிரண். கூடிய சீக்கிரம் நீங்கள் தான் வந்து காதலை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அபிஷேக் மாட்டுக்கு அங்கேருந்து கொடுக்கணும்னு வெளியில் வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து அவங்க மாமா லட்சுமணன்ட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, ஓகே ஓகே, இனிமேட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே டைரியில் வந்து மும்முரமாக வந்து இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் வந்து எழுதி வைக்கிறாங்க நம்ம மதுமிதா. இதை பார்த்தோன்னே வந்து என்னங்க டைரியெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க, டெய்லி அன்றாடம் என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் எழுதி வைக்கிறது தானே என்னோட ஸ்பெஷல், அதை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாங்க, சரிங்க, இந்த டைரியில் இருக்கிற விஷயத்த வந்து நான் படிச்சுட்டு தந்துட்டா? ஏங்க டைரிங்கிறது பர்சனலான விஷயம், இதை வந்து யாரும் படிக்கக்கூடாதுங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏங்க அது மற்றவங்களுக்குங்க, எனக்கு என்னங்க, நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஆமாம், இதை பற்றி படித்தா உங்களுக்கு எல்லாமே வந்து என்னை பற்றி தெரிஞ்சிடும். ஆனால் இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாக வந்து தெரிஞ்சுக்கிட்டா தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அபிஷேக்கும் அவங்க மாமாவும். என்னடா பண்ண போகிற, நான் வந்து இப்போ ஒரு லெட்டர் எழுதி வச்சு கிரண் எழுதுகிற மாதிரி வந்து கௌதம் ரூமில் வந்து வைக்க போகிறேன். கௌதம் ரூமில் வந்து வச்சுட்டா அடுத்து என்ன நடக்கும், சூப்பராக வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுப்பாங்களே, இது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து ரூம்குள்ளே வந்து போகிற மாதிரி தெரியுது. கிரண் வந்து வேக வேகமாக வராங்க. கிரண் வந்து வந்தோன்னே வந்து என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒய்ஃப் கிட்ட, என்னடா நிதானம் இல்லாமல் வந்திருக்க, இன்றைக்கி வேலைக்கு சேர்ந்துட்டேன்ல அதனால தான். ஓ வேலைக்கு சேர்ந்தோன்னா உனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிட்டாங்களா அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா இது சூப்பரான விஷயமா அப்படி இப்படின்னு சொல்லி எது என்னமோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மதுமிதாக்கே தெரியாமல் வந்து ரூம்குள்ளே வந்து போகணுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரூமில் வந்து மெல்லமாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. மதுமிதா உங்களுக்காக வந்து நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸான விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கிரண் மாட்டுக்கு வந்து இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. மதுமிதா நிச்சயம் வந்து நீ நானும் காதலிக்கிற விஷயத்தெல்லாம் நான் உனக்குள்ளே வந்து கொண்டு வந்துடுவேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வந்து லெட்டரை வந்து உள்ளே எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து மெல்லமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.